கர்ம நட்சத்திரங்கள் பற்றி உங்கள் ஜாதகத்தில் உள்ள கர்ம நட்சத்திரங்கள் மொத்தம் 14 கர்ம நட்சத்திரங்கள் உள்ளன. ஸோ ஏதாவது எல்லாருக்கும் வந்து ஏதாவது ஒரு நட்சத்திரங்கள், இந்த 14ல ஒரு நட்சத்திரம் கண்டிப்பாக ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்கள் உங்க ஜாதகத்துல கண்டிப்பாக இருக்கும். கர்ம நட்சத்திரங்கள் மொத்தம் 14 இருக்கு. ஸோ ஒவ்வொரு ராசிலையும் ஒரு ஒரு நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்கள். தனுசு ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்களும் கர்ம நட்சத்திரங்கள். இப்போ நம்ம கர்மா அப்படின்னா என்ன சொல்லுவோம்? நம்ம கர்மா அப்படின்னா நம்ம முற்பிறவியில் செய்த செயல்கள். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம 7 தலைமுறைகள் செய்த மூதாதையர்கள் செய்த 7 தலைமுறைகள் மூதாதையர்கள் செய்த பாவ புண்ணியம் வந்து நம்மை வந்து சேரும் சரிங்களா? அவங்க செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும், அதே போல் அவங்க செய்த பாவம் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஜாதகம், நம்ம ஒருத்தர் எப்படி என்ன கர்மா வாங்கி வந்திருக்கு, இப்போ ஒரு ஜாதகம் வந்து பார்க்குறோம், என்ன கர்மால இருந்த ஜாதகம் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? இது வந்து நல்ல கர்மாக்கள் இருக்கா, அதுல அதிக கெட்ட கர்மாக்கள் அது இருக்கா அதிகமா இருக்குதா, இல்ல நல்ல கர்மாக்கள் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ அது வந்து நம் செய்த முற்பிறவில் செய்த செயல்கள், நன்மை தீமைகள், அதற்கு உண்டான பிரதிபலன் தான் இந்த ஜென்மத்துல நம்ம வந்து அந்த கர்மாவை வாங்கி வந்துக்கிறோம், அதை அனுபவிக்க பிறந்திருக்கிறோம். அதாவது நம்ம விதி அப்படிங்கிறோம், தலைவிதி. ஸோ ஒருவருடைய ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுபட்ட கர்மாக்கள் இருக்கும். ஸோ இந்த கர்மாக்களை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம தோஷத்தை எப்படி விளக்கலாம், அதற்குண்டான விரிவான விளக்கம் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மிக மிக அற்புதமான ஒரு செஷன், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள செஷன். எல்லாரோட ஜாதகத்திலையும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிரகம் கர்ம நட்சத்திரத்துல நின்றே தீரும். இப்போ கண்டிப்பாக எல்லாருக்கும் மிக அவசியமான ஒரு பதிவாக்கும் இந்த செஷன். எல்லாரும் பாருங்க. பார்க்குற நேயர்ஸ் வந்து லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? இப்போ நம்ம சொல்லிட்டோம், ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொன்னோம். ஸோ நட்சத்திரங்கள் வந்து எத்தனை? 27 நட்சத்திரங்கள் இருக்கு. ஸோ 27 நட்சத்திரங்களும் கர்ம நட்சத்திரங்கள் கிடையாது. 27 நட்சத்திரங்களை 14 நட்சத்திரங்கள் தான் கர்ம நட்சத்திரங்கள். இப்போ அஸ்வினிலேருந்து மேஷத்திலேருந்து மீனம் பார்க்கும்போது எல்லா ராசிலையும் ஒரு ஒரு நட்சத்திரங்கள் கர்ம நட்சத்திரங்களாக இருக்கும். தனுசு ராசியில உள்ள 3 நட்சத்திரங்களும் வந்து கர்ம நட்சத்திரங்களாக செயல்படுகின்றன. இப்போ வந்து எல்லா வந்து 27 நட்சத்திரங்களை வந்து 12 ராசிக்கு 3 3 பிரிச்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? வந்து 9 பாதங்களா வகுத்து அதை 12 ராசிலையும் அடைச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ராசிலையும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் வருகிறது. சரிங்களா? அப்போ இதுல கர்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன, அது வந்து நமக்கு என்ன கெடுபலன் செய்யும், அந்த தோஷத்தை நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணலாம், அதை எப்படி, பல முறைகள் உண்டு. அதுக்காக கோவில் பரிகாரம் உண்டு, தாந்திரிக பரிகாரம் உண்டு, அதுக்குண்டான வாழ்வியல் பரிகாரங்கள் என்னெல்லாம்ட்டு பல முறைப்பட்ட பரிகாரங்கள். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ, எது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பண்றதுக்கு, அதை நீங்க கண்டிப்பாக பண்ணிக்கலாம். பண்ணிட்டு உங்களோட கர்ம தோஷத்தை வந்து சூப்பரா போக்கிக்கலாம். இப்போ இந்த கர்ம நட்சத்திரம் நிறைய பேர் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து என்னதான் பண்ணுவோம், இப்போ வந்து நான் வந்து ஜாதகட்ட போனேன், அவங்க வந்து ஒரு கோயில் பரிகாரம் சொன்னாங்க, அந்த பரிகாரம் பண்ணேன், வந்து எதுவுமே சக்சஸ் ஆகலை எனக்கு. என்னதான் நம்ம வந்து அந்த பரிகாரம் பண்ணாலும் நம்ம அந்த கர்ம நட்சத்திர தோஷம் வாங்கி நம்ம பிறந்திருக்கும் போது ஃபர்ஸ்ட் நம்ம அந்த கர்ம நட்சத்திர தோஷத்தை தான் விலக்கிட்டு மற்ற பரிகாரங்களை நம்ம பண்ணணும். ஏன்னா இது நம்ம வந்து ஊழ்வினை, நம்ம வந்து முற்பிறவில் செய்த அந்த தீய பலன் தான் நமக்கு வந்து கர்மாவாக இந்த பிறப்புல நம்ம வந்து அதை கொண்டு பிறப்பெடுத்திருக்கோம். இதை சுட்டி காட்டுவது நட்சத்திரங்கள். ஸோ ஒரு நட்சத்திரம், ஒரு கிரகம், இப்ப என்ன சொல்லுவாங்க, ஒரு கிரகம் தான் எந்த நட்சத்திரத்தை போல் செயல்படும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ என்ன சொல்லுவோம், அப்ப இந்த நட்சத்திரம், அந்த கிரகம் வந்து என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, அது எந்த கர்மாவை சுட்டி காட்டுகிறது அப்படின்னு நம்ம அதுக்குண்டான தீர்வை நம்ம போய் எடுத்தோம்னாக்கா நம்ம அந்த தோஷத்துல இருந்து முழுமையாக விடுபடலாம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், இப்ப நான் இவ்வளோ பரிகாரம் பண்ணேன், இங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எல்லாமே பண்ணேன், ஆனாலும் வந்து இப்ப நான் திருமணம் நடக்கலைன்ற ஒரு ஜோசியர்கிட்ட போனேன், அவங்க ஒரு பரிகாரம் கொடுத்தாங்க. இல்லை எனக்கு வேலை கிடைக்கல, நான் ஒரு ஜோசியர்கிட்ட போனேன், அவங்க ஒரு பரிகாரம் கொடுத்தாங்க. இல்லை எனக்கு ரொம்ப கடன் தொல்லை இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல, அதை நான் வந்து என்னால வந்து சால்வ் பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்க. நிறைய தடைகள். இல்லை வீடு நம்ம சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கடைசி வரை வாடகை வீட்டிலே இருக்க முடியுது, எங்களால் ஒரு சொத்து வாங்க முடியல, கடன் அடைக்க முடியல, திருமணம் வந்து என்னதான் பண்ணாலும் திருமணம் வந்து ஆகல, திருமணம் தடையாகுது, இல்லை திருமணம் ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லை, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம தலையாய பிரச்சனை. ஏன்னா ஜோசியர்கிட்ட வராங்க, இல்லை எனக்கு திருமணம் ஆகலைங்கிறாங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறாங்க, வீடு வாங்க முடியலங்க, கடன் தொல்லை இருக்குங்கிறாங்க, வியாதிகள் இருக்குங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் கர்மாக்கள், இதெல்லாம் தான் தீய கர்மாக்கள் சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி, இது வந்து மிக கடுமையான, மிக மிக கடுமையான பாதிப்பை ஒரு ஜாதகத்தில் கொடுக்க வல்லது இந்த கர்ம நட்சத்திர தோஷ. இந்த கர்ம நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று அதுவும் தசாபுத்தி நடத்தும் போது மிக கடுமையான கெடுபலனை தர உங்களுக்கு காத்திருக்கிறது. ஸோ இது மிக மிக முக்கியம். நீங்க இந்த கர்ம நட்சத்திரத்துல உள்ள கிரகங்கள், அந்த கிரகம் ஒரு கர்ம நட்சத்திரத்தில் நின்றால் அதுக்குண்டான பரிகாரம் நீங்க கம்பல்சரி 100% செஞ்சே ஆகணும். அப்பதான் அதுக்குண்டான விடிவு உங்களுக்கு பிறக்கும். ஸோ வந்து இதை வந்து சாதாரணமா நீங்க எடுத்துக்காதீங்க. மிக மிக கடுமையான கெடுபலனை வந்து தர உங்களுக்கு காத்திருக்கிறதுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அது. சரிங்களா? இப்ப நம்ம ஒரு நட்சத்திரத்திலையும் ஒவ்வொரு ராசிலையும் எந்த நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரமாக செயல்படுது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். பார்க்கக்கூடிய நேயர்கள் உங்க ஜாதகத்தை சொல்லிட்டு மேஷ ராசிக்கு உண்டான கர்ம நட்சத்திரம் சொல்லுவோம்.
என்ன மேடம்?
இப்போ வந்து 12 ராசிகள் இருக்குது. அதுல உங்க எல்லாருக்கும் தெரியும் 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்டா மேஷ ராசி நம்ம எடுத்துட்டோம்னா மேஷ ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்குங்க இல்லையா? அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி 1 முதல் 4 பாதங்கள், பரணி 1 முதல் 4 பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதம், டோட்டல் 9 பாதங்கள் இருக்கிறது இல்லைங்களா? இப்போ வந்து அதுல அஸ்வினி நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரம், பரணி கிருத்திகை வந்து கர்ம நட்சத்திரம் கிடையாது. ஸோ இதுல
இப்போ மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரம் மட்டும் கர்ம நட்சத்திரம். அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம்.
ஓகே.
ஸோ நான் நீங்க எழுதினேன் மேஷ ராசி, மேஷம்.
ஓகே மேடம், எல்லாத்தையும்
ஸோ மேஷத்துல கர்ம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், சரிங்களா? அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். இப்ப வந்து அஸ்வினி நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம்? இப்போ உங்க எல்லாருக்கும் தெரியும் 27 நட்சத்திரங்களை 9 கிரகங்களுக்கு 3 3 பிரிச்சு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் அதிபதியான கேது பகவான். அது மாதிரி பரணி, பூரம், பூராடம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் அதிபதி சூரிய பகவான். அப்படி மூணு மூணு மூணா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. 3 நட்சத்திரங்களை 9 கிரகங்களுக்கும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போ அப்படி பார்க்கையில அஸ்வினி நட்சத்திரம் வந்து யாரோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேது பகவானின் நட்சத்திரம், கேது பகவானின் நட்சத்திரம் இல்லைங்களா? ஸோ கேது பகவான் அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? கேது பகவான் ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம் இல்லைங்களா? ஸோ ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம்.
எத்தனை பேர் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க?
யாரெல்லாம் பிறந்திருக்கீங்க?
அதே போல யாருக்காச்சும் அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கா?
ஆமா ஆமா, கரெக்ட்.
அதை கமெண்ட் பண்ணுங்க.
அஸ்வினி நட்சத்திரத்துல யாருக்காவது கிரகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன பலன் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும், அப்படியே பொருந்தும். வந்து நீங்க பாருங்க, கமெண்ட் போடுங்க. நம்ம அப்புறமா ஒரு ஜாதகம் போட்டு அதுல வந்து ப்ராப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அது என்ன கர்மா வாங்கி வந்திருக்கு, என்ன கெடுபலனை கொடுக்கும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஜாதகம் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன், சரிங்களா? அடுத்ததாக மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரம் கேது. இப்போ மேஷ ராசின்னா நம்ம சொன்னோம். அடுத்து இந்த எந்த வீட்டுல இருக்குது இந்த அஸ்வினி நட்சத்திரம்? செவ்வாய் பகவானின் வீட்டுல இருக்கு இல்லைங்களா? ஸோ செவ்வாய் பகவானின் வீட்டில் இருக்குது. ஸோ கேதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பாட்டி, பாட்டி வழி உறவுகளை சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ பாட்டி வழி உறவுகள் அவர்களுக்கு ஒன்று இப்போ பாட்டி, இப்போ அம்மாவோட அண்ணா, தம்பி, அக்கா, இவங்க எல்லாம் வந்து நம்ம பாட்டி வழி, நம்ம தந்தை வழி பாட்டியும் வருவோம், தாய் வழி பாட்டியும் வரும், ரெண்டு சைட்லையுமே வரும். பாட்டி உறவுகள் போது அவங்களுக்கு நம்ம வந்து ஏதாவது கெடுபலன் பண்ணியிருக்கோம். அவங்க சகோதர வகையில செவ்வாய் வந்து சகோதரத்தை குறிக்கும் இல்லைங்களா? செவ்வாய் வந்து என்ன உறவை குறிக்கும்? சகோதர உறவை குறிக்கும். பாட்டி வழியில் வந்த சகோதரர்களுக்கு நம்ம ஏதாவது கெடுபலன் பண்ணுவோம் முந்தைய ஜென்மத்துல, அவங்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கல், இல்ல அவங்கள வந்து சொத்து அபகரிப்பு செய்தல், அந்த மாதிரி நம்ம ஏதாவது தீங்கு விளைவிக்கும் போது அதன் கர்மாவை நம்ம இந்த ஜென்மத்துல வாங்கி அது தீய கர்மாவை நம்ம வந்து அனுபவிக்கிறோம். சரிங்களா? அப்படி பார்க்கையில என்ன மாதிரி கெடுபலன் எல்லாம் அது கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆன்மீக வழியில இப்போ வந்து நம்ம போலி சாமியார்கள் எல்லாம் இருக்காங்களே, எத்தனை பேர் போலி சாமியார், நல்ல சாமியார்கள் இருக்காங்க, நான் அவங்கள குத்தம் சொல்லல. போலி சாமியார்கள் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட போயிட்டு ஏமாறுதல், ஒரு போலி குருமார்கள்ட்ட போயிட்டு பணத்தை கொடுத்து ஏமாறுதல், ஆன்மீக வழியில் ஒரு பெரிய ஏமாற்றத்தை சந்திப்பார்கள் இந்த அமைப்புல பிறந்த கர்மால பிறந்தவங்க. அடுத்ததாக நான் நல்ல உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு வந்து நான் டாக்டரேட் பண்ண நினைப்பாங்க, இல்லை ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி படிப்புகள், எம்ஃபில் இதெல்லாம் நான் படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க ஜாதகம், இந்த மாதிரி நான் என்ன படிக்கணும், என்னால முடியுமா, எனக்கு அந்த பிராப்தம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி பார்க்கையில அவங்க வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை நம்ம பார்ப்போம் எப்படி இருக்கு, அது கர்ம நட்சத்திரமா அதுல அந்த ஒரு கிரகம் இருந்து வந்து தசை நடத்துதா, எப்படி இருக்கு அவங்களோட அமைப்பு அப்படின்னு பார்த்து நம்ம கரெக்டா சொல்லுவோம். இப்போ வந்து நான் ஒரு டெக்னிக்கல் சைட்ல வந்து ஒரு சாஃப்ட்வேர் டெக்னிக்கல் ஒரு நுண்ணறிவு சார்ந்த விஷயங்களை நான் ஒரு ஏதோ ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு தடை தாமதம் தான் இருக்கும். ஹையர் ஸ்டடிஸ் ஆகட்டும், ஒரு டெக்னிக்கல் சார்ந்த ஒரு விஷயங்களாகட்டும், ஒரு அறிவுபூர்வமான விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பண்ணுவோமோ அதுல எல்லாம் உங்களுக்கு வந்து பயங்கர தடை தாமதங்கள் இருக்கும். அடுத்ததாக கேது பகவானை நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ நம்ம ஒரு யோகா சென்டர் வைக்கிறோம், இல்லை ஒரு மெடிடேஷன் சென்டர் வைக்க போறோம்னா, ஆனா அதுல வந்து உங்களால வைக்க முடியாது. ஏன்னா அந்த கர்மா வந்து உங்களை தடுத்துரும். உங்களுக்கு ஆசை இருக்கும் அது மேல, ஆனா உங்களால அது பண்ண முடியாது. அதுவும் இல்லாம சகோதர வகையில உங்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு ஒற்றுமை இருக்காது. எப்ப பாரு ஒரு சண்டை சச்சரவு, ஒரு மனஸ்தாபம், ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். அது அடுத்ததா சொத்து தகராறு, பங்காளி சண்டை.
அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும்ல மேடம்?
அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்த எல்லாருக்கும் நான் அதை சொல்ல வரேன் சார்.
ஏன்னா சந்திரன் அங்கதான் இருக்கும் கரெக்டுங்களா?
சந்திரன் அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சந்திரன் இருக்கும். இப்ப நான் 9 கிரகங்கள் சொன்னேன் இல்லையா? சந்திரன் வந்து உங்க இப்ப வந்து நம்ம இந்த நட்சத்திரம் பிறந்திருக்கோம்னா சந்திரன் பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்றோம் இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப நான் பரணி நட்சத்திரம் பிறந்தேன்னா சந்திரன் வந்து பரணியில இருக்கும். நான் அஸ்வின் நட்சத்திரம் பிறந்தேன்னா சந்திரன் வந்து அஸ்வின்ல இருக்கும். சூரியன் இருக்கலாம் அஸ்வினில, சந்திரன் இருக்கலாம், செவ்வாய் இருக்கலாம், புதன் இருக்கலாம், குரு இருக்கலாம். 9 கிரகங்கள ஏதாவது ஒரு கிரகங்கள் அங்க போய் அமர்ந்திருக்கலாம் இல்லைங்களா? ஸோ நம்ம நான் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தனால இது அப்படின்னு இல்லை, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் அந்த கர்மா இருக்கு. அதுவும் இல்லாமல் மற்ற 9 8 கிரகங்களும் கூட அந்த நட்சத்திரத்தை போய் அமர்ந்து அதன் வழியாக உங்களுக்கு கெடுபலனை வந்து தர காத்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்லுவோம். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன சொல்லுவோம், சொத்து வந்து நமக்கு ஒரு கை கிடைக்காது. நான் சொத்து வாங்கணும் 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 நம்ம யோசனை பண்ணுவோம். ஆனா நம்மளால சொத்து வாங்க முடியாது. அதுல ஒரு இழுபறி இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு நம்ம ரொம்ப ட்ரை பண்றோம், நான் சொத்து வாங்கணும்னு, சொந்தமா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனா முடியவே மாட்டேங்குது, கடைசி வரை முடியவே மாட்டேங்குது. ஏன்னா அங்க போய் அந்த கர்ம நட்சத்திரம் போய் உங்களுக்கு அந்த தோஷத்தை கொடுத்துட்டே இருக்குது. சரிங்களா? அடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, இயந்திரங்கள் வகையில, கட்டுமான துறையில, இப்படி பல ஸ்போர்ட்ஸ். இப்ப நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல போய் நான் பார்ட்டிசிபேட் பண்ண நினைக்கிறேன், அவன் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு எனக்கு ஸ்போர்ட்ஸ்ல, வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனா நான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா உங்களுக்கு வந்து அந்த இந்த கர்ம நட்சத்திரம் போய் அங்க உட்காந்துச்சு, ஒரு செவ்வாய் போய் அங்க கர்ம நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருந்தா அஸ்வின்ல போய், உங்களுக்கு வந்து அது கிடைக்காது. சரிங்களா? இது மாதிரி பல தடைகள் தாமதங்களை இந்த கெடுபலனை வந்து மிக மிக கடுமையான கெடுபலனை இந்த கர்ம நட்சத்திரம் வந்து கொடுக்குது. ஓகே, அது ஒரு குறிப்பா வந்து யாருக்கு ரொம்ப அதிகம்னா அது திதி சூன்யத்துல போய் மாட்டும் இல்லையா? இப்ப வந்து நம்ம வளர்பிறை அல்லது தேய்பிறை, இப்ப வந்து திதிகள் வந்து வளர்பிறை 15 தேய்பிறை 15ன்னு சொல்றோம். அந்த வளர்பிறை அல்லது தேய்பிறை சஷ்டி திதியில பிறந்தவங்களுக்கு மேஷம் திதி சூன்யமா வரும். ஸோ அவங்களுக்கு அந்த பாதிப்பு அதிகமா இருக்கும். அடுத்த நாம யோகங்களில் சுகர்மம் சித்தி பிராமியம் ஆகிய நாமயோகங்கள் பிறந்தவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் யாரு? கேது பகவான் நட்சத்திரம் இல்லையா? கேது வந்து அவயோகியாக வருவார். ஸோ அவர்களுக்கும் அதிக பாதிப்பு இதில் இருக்கும். அடுத்தது முடக்கு வீடு. இந்த மேஷ வீடு வந்து சிலவருக்கு முடக்கு வீடாக வரும். முடக்கு வீடுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த முடக்கு வீடாக வருபவர்களுக்கும் இந்த கர்ம நட்சத்திரம், இந்த அஸ்வினி நட்சத்திரம் அதிக அதிக கெடுபலனை தரக்கா, மிக கடுமையான தோஷத்தை தர காத்திருக்கிறது. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, ஆன்மீக வழி ஏமாற்றம், சகோதர வகையில் ஏமாற்றம், பண இழப்பு, நில வகையில் சொத்து தகராறு, பங்காளி சண்டை, சண்டை சச்சரவு, இப்படி பல சொன்ன இந்த இப்ப ஃபுல்லா நான் எக்ஸ்பிளைன் பண்ணல. இந்த அமைப்பெல்லாம் வந்து உங்களுக்கு பயங்கர கடுமையான தோஷத்தை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஸோ நம்ம இதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு
ஃபோன் நம்பர் மறைக்குதான், கொஞ்சம் தள்ளி நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம்
சரி சரி சரி
அவருடைய நம்பர் வேணுமா? கொஞ்சம் கரெக்டாக இருக்கு பேசலாம்.
சரி ரைட், பார்த்துக்குங்க. சரி, ஓகே, நான் இன்பிட்வீன் நான் கொஞ்சம் தள்ளி நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ரைட்டுங்களா? சரி. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா, இதுக்கு அஸ்வினி நட்சத்திரம் யாரு? கேது பகவான் நட்சத்திரம். அஸ்வம் என்ன சொல்லுவோம்? குதிரை சொல்லுவோம் இல்லையா? ஸோ குதிரைக்கு வந்து நீங்க கொள்ளு வாங்கி கொடுங்க. குதிரைக்கு நீங்க செவ்வாய்க்கிழமை கொள்ளு வாங்கி கொடுங்க. சரிங்களா? அடுத்ததாக அஸ்வினினா யாரு? அந்த அதிதேவதை யாரு? சரஸ்வதி தேவி இல்லைங்களா? ஸோ சரஸ்வதி தேவிக்கு அப்படின்னா படிக்கும் குழந்தைகளுக்கு. சரிங்க,
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
படிக்கும் குழந்தைகளுக்கு நீ வந்து இந்த அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஒண்ணு நீங்க எஜுகேஷனுக்காக நீங்க வந்து பண உதவி கொடுக்கலாம். இல்லை உங்களால முடிஞ்ச சின்ன நோட்டு, புஸ்தகம், பேனா ஏதாவது ஒண்ணு கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். உங்களால முடிஞ்ச உதவி நீங்க பண்ணும்போது இந்த கர்மால இருந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சிறு ஆறுதல் கிடைக்கும். அடுத்ததாக தாந்திரிக பரிகாரம் பண்ணுவோம். நம்ம தாந்திரிக பரிகாரம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஜாதக கட்டம் போட்டுக்குங்க. தாந்திரிக பரிகாரம். ஸோ ஒண்ணு வந்து உணவு தானம் கொடுக்குது. ஸோ கொள்ளு உணவு தானம். அடுத்ததாக படிக்கும் குழந்தைகளுக்கு உதவி, கல்வி உதவின்னு போட்டுக்கலாம் நம்ம சிம்பிளா கல்வி உதவி. இது வந்து வாழ்வியல் பரிகாரங்கள், சரிங்களா? அடுத்ததாக தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாந்திரிக பரிகாரம்னு பாத்தீங்கன்னா எப்படி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சார்ட் பேப்பர்ல கொஞ்சம் பெரிய சைஸ் சார்ட் பேப்பர், நம்ம சார்ட் பேப்பர் வச்சிருக்கிறோம் இல்லையா, அதுல வந்து ஒரு ஜாதக கட்டம் போட்டுக்கோங்க. இப்ப நான் எப்படி போட்டிருக்கேன், இதே தான், இதே ஜாதக கட்டம், சரிங்களா? இனிமே கொஞ்சம் இப்படி இவ்வளவு பெருசா இருக்கும், நல்ல பெருசா ஜாதக கட்டம் போட்டுட்டு, இப்போ உங்களுக்கு மேஷம் வந்து மேஷத்துல அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ எந்த கிரகமானாலும் இருக்கலாம். இப்போ என்ன பண்ணுங்க, அந்த மேஷம் அப்படிங்கிற இடத்துல அந்த கட்டத்துல முந்திரி பருப்பு வைங்க, 7 முந்திரி பருப்பு வைங்க. அடுத்ததாக இது வந்து என்ன வீடு, மேஷ வீடு, செவ்வாய் வீடு. செவ்வாய்க்கு உண்டான தானியம் வந்து என்ன சொல்லுவோம், துவரம் பருப்பு. துவரம் பருப்பு கொஞ்சம் வைங்க. அடுத்தது எந்த கிரகம் அங்க போய் நிக்குது, இப்ப சூரியன் அங்க போய் நின்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப உங்களுக்கு அஸ்வினில வந்து நான் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான முந்திரி பருப்பு சொன்னேன், சரிங்களா? முந்திரி பருப்பு. அடுத்ததாக வீட்டின் துவரம் பருப்பு சொன்னேன் நான், அந்த வீடு. அடுத்ததாக எந்த கிரகம் அங்க போய் நிக்க, அந்த ஏதாவது ஒரு கிரகம் அங்க போய் நின்னுதானே உங்களுக்கு அந்த பாதிப்பு கொடுக்குது. இப்போ சூரியன்னா கோதுமை கொஞ்சம் வைங்க, சந்திரன்னா பச்சரிசி வைங்க, செவ்வாய் வந்து ஆல்ரெடி நம்ம துவரம் பருப்பு வச்சுட்டோம். புதன் இருந்தா பாசி பயிர் வைங்க கொஞ்சம், குரு இருந்தா கொண்டை கடலை வைங்க, சுக்கிரன் இருந்தா வெண் மொச்சை வைங்க, சனி இருந்தா கருப்பு எள், ராகு இருந்தா கருப்பு உளுந்து, சரிங்களா? ஸோ கேதுன்னா கொண்டை கடலை கொள்ளு, சரிங்களா? ஸோ இதை வந்து இந்த கட்டத்துல நீங்க வச்சுட்டு, இந்த சென்டர் இருக்குங்க இல்லையா, அந்த சென்டர் போர்ஷன் இப்படி வருது இல்லையா, இந்த சென்டர் போர்ஷன்ல 7 அகல் விளக்கு, 7 அகல் விளக்கு தீபம் ஏத்தணும். 7 அகல் விளக்குல என்னன்னா இலுப்பை எண்ணெய் ஏத்தணும். நீங்க இலுப்பை எண்ணெய் போட்டு முடிஞ்சா சிவப்பு திரியில போட்டு நீங்க தீபம் ஏத்துங்க, விளக்கு ஏத்துங்க, தீபம் போடுங்க. அதுல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்க விளக்கு ஏத்துங்க. மஞ்சள் குங்குமம் வைக்காம விளக்கு ஏத்தாதீங்க. மஞ்சள் குங்குமம் அகல் எல்லாம் வச்சுட்டு அப்புறமா நீங்க திரி போட்டு விளக்கேத்துங்க. 7 விளக்கு ஏத்திட்டு இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நம்ம கர்ம வினைகள். இப்போ எனக்கு என் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் யாவும் என்னை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு நம்ம மனதார வேண்டிக்குவோம். ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணுவோம், நம்ம கர்ம வினைகள் வந்து முதல்ல உங்க எந்த பிரார்த்தனை ஆனாலும் ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. குலதெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் இருக்கணும். ஃபர்ஸ்ட் குலதெய்வத்தோட உங்க பிரார்த்தனை பண்ணிக்க, மனதார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக இந்த நட்சத்திரத்தின் அதி தேவதை, அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிதேவதையான சரஸ்வதி தேவி, சரஸ்வதி தேவியை மனதார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக இந்த வீட்டின் அதிபதி யாரு, செவ்வாய் பகவான், திருச்செந்தூர் முருகன், முருகன் பெருமானை மனதார வேண்டிக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரம், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை 7 முறை நீங்க சொல்லணும். 7 முறை சொல்லி அந்த கட்டம் போட்டிருக்கீங்களா, அந்த ஜாதக கட்டம், அந்த கட்டத்தை நீங்க 7 முறை அந்த அகல் விளக்கு ஏத்தி வச்சிருக்கீங்களா, அந்த கட்டத்தை 7 முறை வலம் வாங்க. 7 முறை வலம் வரும்போது நீங்க என்ன சொல்லணும், என் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் யாவும் என்னை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணணும். 7 முறை சுத்திட்டு வாங்க. அந்த கட்டத்தை சுத்திட்டு வந்துட்டு அந்த அகலெல்லாம் அந்த ஃபுல்லா அதெல்லாம் அந்த தீபம் எல்லாம் ஆனப்புறமா அப்படியே விட்டுருங்க. அதை விட்டுட்டு அடுத்த நாள் காலையில இதை நீங்க எப்ப பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை பண்ணணும். இப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து நீங்க எப்ப பண்ணா செவ்வாய்க்கிழமை பண்ணணும். சரிங்களா? இந்த பரிகாரம் வந்து செவ்வாய்க்கிழமை எப்ப பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம் டைம்ல பண்ணணும். நீங்க 4:30 to 6 இந்த டைம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல தான் பண்ணணும். பிரம்ம முகூர்த்த டைம்ல பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில அந்த கட்டத்தோட அந்த ஜாமான் எல்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த தானியம் அந்த அகல் எல்லாமே எடுத்துட்டு ஒரு கவர்ல போட்டு ஒண்ணு நீங்க ஓடும் தண்ணீர்ல போட்டுடலாம், இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து நீங்க போட்டுட்டு வந்துருங்க. ஸோ இவ்வாறு நீங்க செய்யும்போது உங்க கர்ம தோஷம் அதிகமா இருக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கா, பல முறை பண்ணலாம். அதுல வந்து எந்த தவறும் இல்லை. எவ்வளோ டைம் வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். ஆனா செவ்வாய்க்கிழமை 4:30 to 6 டைம்ல நீங்க கண்டிப்பா பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக இது தாந்திரிக பரிகாரம் நான் இது கொடுத்தது. அதுக்கு அடுத்தபடியாக கோவில் பரிகாரம். ஸோ அடுத்ததாக நம்ம கோவில் பரிகாரம் எப்படி பண்ணலாம்னு பார்த்தோம். இதற்குண்டான கோவில் வந்து திருநீர்மலை தூமகேது விநாயகர். திருநீர்மலை
கிட்டத்தட்ட ஒரு 350 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. 47 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.
கடைசியா ஒரு கமெண்ட் ஒன்று படிச்சீங்களா?
மேடம் படிச்சு காட்டுங்க.
கடவுளே நேரில் வந்து விட்டதை போல் அக்கா நன்றி மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு நேயர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார்.
கண்டிப்பா.
அன்பன் அன்பு.
சரி, நம்ம மூலியமா ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்க வாழ்வில் சிறக்குன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு வந்து அவங்க கர்ம வினை விலகுது, அவங்களுக்கு உண்டான அந்த கர்ம தோஷம் விலகுதுன்னா, ஏன்னா நம்ம வந்து ஒரு ஜோதிடருங்கிற முறையில நம்ம மக்களுக்கு நல்லதுதான் பண்ணணும். நம்ம மக்களை வந்து ஏமாத்தக்கூடாது. அவங்களுக்கு உண்டான நல்வழியை நம்ம கொடுக்கணும். அந்த வகையில வந்து நான் உங்களுக்கு எனக்கு உண்டான எனக்கு என்ன தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இது வந்து கண்டிப்பா உங்களை வாழ்வில உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதுக்கு உங்க அந்த இறைவன் உங்களுக்கு இறைவனை மனதார பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்வழி கிடைக்கும். உங்கள் தோஷம் முழுவதும் அகல அந்த இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக. சரிங்களா? ஸோ மிக்க நன்றி அன்பரே. ஒருத்தர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அஃப்கோர்ஸ் என்னோட மொபைல் கொடுங்க சார், மொபைல்.
அஸ்வினிக்கு உண்டான இதெல்லாம் சொல்லிட்டீங்களா?
இல்லை, கோவில் பாருங்க, திருநீர்மலை தூமகேது விநாயகர் கோவில். இது வந்து சென்னையில இருக்குங்க. நான் இது முடிச்சிடுறேன், 1 செகண்ட். சென்னையில இருக்கு.
முடிச்சுட்டு அடுத்தது ஒரு நேயருடைய டீட்டெயில் போட்டு அவங்களுக்கு என்ன கர்ம நட்சத்திரம் இருக்கு, ஸோ அது என்ன பாதிப்புகளை தரும், அதை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன வழிமுறைகள்,
சரி, ரைட், ஓகே. ஆமாம்மா ஆமாம்மா. ஸோ சென்னையில வந்து இந்த ஆலயம், இது ராகு கேது தோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஆலயம்.
நேர்கள் கால் வந்து பண்ண சொன்னாங்க.
சரி,
கால் பண்ணுங்க.
கால் பண்ணலாம். நீங்க முடிஞ்ச அளவு வந்து ஜாதகம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
அவங்க சேட் போட்டா போதும். அவங்க கால் பண்ணா அது கண்டினியூஸ் கால் வந்துட்டே இருக்கும் எனக்கு. ஸோ அவங்க சேட் போட்டுட்டு, ஆமாம் சரி, ஓகே, ரைட், சரி சரி, ஓகே,
கால் பண்ணட்டும், கால் பண்ணட்டும், சேட்டு போடட்டும், ரெண்டுமே இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. இந்த தூமகேது விநாயகர் மிக மிக சக்தி வாய்ந்த விநாயகர். உங்களுக்கு வந்து ராகு கேது தோஷம் விலகணும், திருமண தடை விலக, மெயினா திருமண தடை விலகணும்னா கண்டிப்பாக நீங்க வந்து இந்த பரிகாரம் நீங்க செஞ்சே ஆகணும். தூமகேது, திருநீர்மலையில் உள்ள தூமகேது விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு, அது நீங்க ராகு காலத்துல போறது மிக மிக அவசியம். செவ்வாய்க்கிழமை ராகு காலம் போங்க நீங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலம். தூமம் அப்படின்னா என்னது? ராகு கேது. சோ ராகு கேது பரிகார ஸ்தலம் அதோட மீனிங். ஸோ அது வந்து சதுர்த்தி அன்னைக்கு, வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு போறதும், அங்க போயிட்டு அங்குள்ள விநாயகருக்கு அபிஷேகம் செய்து பாலபிஷேகம் செய்து வழிபடுவதும் மிக மிக விசேஷமாகும். உங்களுக்கு உண்டான திருமண தடை வந்து கம்ப்ளீட்டாக விலகும். நம்ம கேது பகவான் என்ன சொல்லுவோம்? திருமணத்துக்கு எதிரான கிரகம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த திருமண தடை கொடுக்கறதே கேது பகவான் தான். ஸோ இங்க போயிட்டு நீங்க அந்த பரிகாரம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான திருமண தடைகள், திருமணத்தில் தாமதம், திருமணத்தில் பிரச்சனை வந்து முழுவதுமாக விலகி வாழ்வில் அனைத்து வெற்றிகளும் கிட்டும். சரி, இது வந்து அஸ்வினி, இது மேஷ ராசி வந்து முடிச்சிட்டேன்னா.
ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா